வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு வந்து வல்லிக்கண்ணனுடைய இரண்டுபாபிகள் அப்படிங்கிற ஒரு கதை தான் சொல்ல போறேன். பொதுவாக இலக்கியம் அப்படிங்கிறது தேர்வுக்கு அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம் தான். முதல்ல இலக்கியம் யாருக்கு அப்படின்னா நமக்கு தான். ஸோ நம்ம வந்து ஒரு இலக்கியம், எந்த வகையான இலக்கியமாக இருந்தாலும் சரி, நம்ம படித்து அதில் இருக்கக்கூடிய அந்த கருத்தை எடுத்துக்கிறது, அந்த இலக்கிய தன்மையை அனுபவிக்கிறதுக்கு தான் முதல்ல நம்ம பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் அதை தேர்வுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அந்த வகையில தான் நான் இன்னைக்கு இந்த இரண்டுபாபிகள் கதையை எடுத்திருக்கேன். இது நெட் தேர்வாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் டிஆர்பி தேர்வாக இருக்கட்டும், அதில் நம்ம சிலபஸில் வல்லிக்கண்ணன் இருக்கிறாங்க, அவங்களுடைய சிறுகதைகள் இருக்குது. வாங்க இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையினுடைய ஹீரோ யாரு அப்படின்னா ஞானப்பிரகாசம் அப்படிங்கிறவங்க தான். இந்த ஞானப்பிரகாசம் யாரு அப்படின்னா இந்த எழுத்தாளன் அவங்களையே தன்னையே வச்சு இந்த கதையை எழுதியிருக்காங்களோ அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வந்து வர மாதிரி இருக்குது. ஒரு எழுத்தாளன், அவங்களுக்கு யாருமே இல்லை, அதாவது நம்ம ஞானப்பிரகாசத்துக்கு யாருமே இல்லை. அவங்களுக்கு அன்பு காட்டுறதுக்கோ இல்லாட்டா அவங்க கூட சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்றதுக்கோ யாருமே இல்லை. ஒரு மாலை நேரம் அப்படியே இருள் கவிய தொடங்குது. அந்த நேரத்துல அவங்க ஒரு பெரிய ரோட்ல வந்து அப்படியே நடந்து போறாங்க, மக்களை பார்க்குறாங்க, அப்படி ஒரு கடற்கரை பக்கமா போறாங்க. இந்த மாதிரி தான் கதை வந்து போகுது. தொடர்ந்து அவங்க வந்து வரக்கூடியவங்களையும் போகக்கூடியவங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி ஆரம்பிக்கிறாங்க தெரியுமா? இருள் கவியவில்லை இன்னும், நாகரிக பெருநகரம் அசுர வேகத்தோடு ஆரவாரமாய் இயங்கிக் கொண்டிருக்கும் வேளை, மாலை நேரம். அந்த ஈவினிங் டைம்ல அவங்க அப்படியே அந்த ரோட்ல போயிட்டு இருக்காங்க. வசதி உள்ளவர்கள் கார்களிலே பறந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு விதமான கார்கள், எத்தனை வர்ண பேதங்கள், எத்தனை உருவ விசித்திரங்கள், எல்லாமே அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க. அவங்க ஒரு எழுத்தாளனா இருக்கும்போது அவங்க எல்லாத்தையும் ரசிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த ஞான பிரகாசம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ரோட்ல போகக்கூடிய எல்லா கார் கார்கள் அப்புறம் இதெல்லாம் பாக்குறாங்க, பார்த்து ரசிக்கிறாங்க. எவ்வளோ விதமா இருக்கு, விசித்திரமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பெரிய நகரத்தின் ஜீவ நரம்புகளில் ஒன்றான முக்கிய ரஸ்தாவின் ஓரத்தில், அப்போலாம் ரோடு அப்படின்னு சொல்ல மாட்டோம், ரஸ்தா அப்படின்னு சொல்லுவோம், அதை தான் அவங்க சொல்றாங்க. அந்த ஓரத்தில் ஒரு சிறு சுவரின் கல்முகட்டின் மீது உட்கார்ந்திருந்த ஞான பிரகாசத்தின் கண்கள் கார்களை மட்டும்தானா எடை போட்டன? கார்கள், motor bike, Lambretta, cycle, cycle rickshaw, நாகரிக வேகத்தில் சிக்கி அவதியுறுகிற மனித ஜாதியின் அவசர துடிப்புக்கு ஈடு கொடுப்பதற்காக ஏற்பட்ட விதவிதமான இரும்பு அவதாரங்களையும் அவற்றிலே ஹாயாக சவாரி செய்த ஆண் பெண்களையும் அவர் கண்கள் ஆராய்ந்து கொண்டிருந்தன. ரோட்ல அந்த போகக்கூடிய வாகனங்களையும் அதுல உல்லாசமா பயணம் செய்து கொண்டிருக்கிற ஆண்கள் பெண்களையும் வந்து அவங்க வந்து பாக்குறாங்க.
நாகரிகம் அழகோடும் அலங்காரத்தோடும் பகட்டோடும் மேனாமினிக்குத்தனத்தோடும் புரண்டு கொண்டிருந்த இடம் அது. நகரத்துக்கு பெருமை தந்த கடற்கரை ஒட்டிய அழகிய ரஸ்தா. ஒரு கடற்கரை பக்கத்துல ஒரு சாலையில அவங்க வந்து ஆஹ் நடக்கிறாங்க. அது ஜீவனோடும் பூரண பொலிவுடன் திகழ்கிற நேரம் அப்பொழுது. இந்த மாலை நேரம் பார்த்தீங்கன்னா நல்ல அந்த கடற்கரை ஓரத்துல நிறைய மக்கள் இருப்பாங்க. நம்மளும் இப்போல்லாம் அப்படிதான் போவோம் இல்லையா, கடற்கரைக்கு சாயந்தரம் டைம் ஆனா போவோம். அதே மாதிரிதான் அங்க அவங்க பார்க்கும்போது நிறைய மனிதர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எவ்வளவு மனிதர்கள், எத்தனை எத்தனை ரகங்கள், எவ்வளவு மொழி பேதங்கள், வித்தியாச வித்தியாசமான மொழியெல்லாம் பேசிட்டு மனிதர்கள் வந்து நடந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. எதுக்காக நம்ம ஞான பிரகாசம் உலகத்தை இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கறது நமக்கு தெரியாது இல்லையா? நீங்க என்ன சொல்றாங்க கேளுங்க. தன்னை மறப்பதற்கு, தனது வேதனைகளை மறப்பதற்கு ஒவ்வொருவனுக்கும் ஒரு போதி சரக்கு தேவை. தன்னிலே தானே ஆகி தன்னை பல்வேறு கூறுகளிட்டு விநியோகிப்பது போல் ஆக்குதல் தொழிலில் ஈடுபடுகிறவனுக்கு உள்ளத்து வேதனை அதிகம்தான். அதாவது இவங்க வந்து ஒரு ரைட்டரா இருக்கிறதுனால இவங்களுக்கு நிறைய வேதனைகள் இருக்கும், நிறைய கேரக்டரை பத்தி அவங்க கவலைப்படுறாங்களாம். இதெல்லாம் மறக்கிறதுக்காக, அதை நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து ஒரு கேரக்டரை எடுத்து நடிக்கும்போது நம்மளே அதுவா மாறிடுவோம் அப்படின்னு. அதே மாதிரி இவங்க ஆக்குதல் தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க, நிறைய பாத்திரங்களை உருவாக்குறாங்க. அதனால அந்த பாத்திரங்களுடைய வேதனை இவங்களையும் தொத்திக்கிட்டான். அதனால அதெல்லாம் மறக்கணும், அதுல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இவங்க என்ன செய்றாங்க, உலகத்தை வேடிக்கை பா பார்க்கறாங்களாம். ஞான பிரகாசம் ஜன சமுத்திரத்தின் மத்தியிலே வசித்த போதிலும் தன்னந்தனியாகிவிட்டது போலவே உணர்ந்து வந்தார். அவருடைய இன்பங்களில் பங்கு கொள்ள காத்திருக்கும் துணை யாரும் இல்லை. துயரங்களை பகிர்ந்து ஆறுதல் கூறுவதற்கு எவரும் இல்லை. அவர் தனியன். உள்ளத்திலே தனிமை வேதனையாய், பெரும் சுமையாய், கோடையின் கடும் உஷ்ணமாய் கவிந்து கனத்து கிடந்தது. அந்த வேதனையை தணித்துக் கொள்வதற்காகவே, சுமையை இறக்கி வைக்கவே, உஷ்ணத்துக்கு மாற்றாக குளுமை பெறத்தான் அவர் நாகரீகம் மிதந்து செல்லும் பெரிய ரஸ்தாவின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்தார். ஏன் வந்து அவர் சாலையில அப்படி உட்கார்ந்து எல்லாரையும் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா, அவருக்கு வந்து அவருக்குன்னு யாருமே இல்லை. அவருக்கு ஆறுதல் சொல்லவோ, அவருடைய துன்பத்துல வந்து பங்கெடுக்கவோ, இன்பத்தை பகிர்ந்து கொள்ளவோ யாருமே இல்லை. அதனால இந்த மனித சமுதாயத்தோடு அவர் ஒட்டி இருக்கணும்னு நினைச்சுதான் அந்த சாலை ஓரத்துல வந்து உட்கார்ந்து இருந்தாராம். இப்படி அவங்க உட்கார்ந்து இருக்கும் போது லாம்பிரிட்டா அப்படிங்கிற ஒரு வாகனத்துல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தோல்ல காய் போட்டுட்டு இன்பமா எதையோ பேசிட்டு போறாங்க. இவர் அதை அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இருந்தாலும் ரெண்டு பேருமே தனித்தனியானவங்க தான், அது அவங்களுக்கு புரியல. இருந்தாலும் இந்த நேரத்துல அவளுக்கு அவன் துணை, அவனுக்கு அவள் துணைன்னு இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே கடந்து போயிட்டே இருக்கிறாரு. அப்போ இருள் அப்படியே பரவ தொடங்குது, ஃபுல்லா இருள் பரவ தொடங்குது. ஆனாலுமே அந்த சாலையில பரபரப்பு ஒன்றும் குறையல, அதே மாதிரிதான் இருக்கு. பொழுதுபோக்குவதற்காக அசைந்தவர்களும், காதல் மோப்பம் பிடித்து நடந்தவர்களும், ஜோடிகளும், நண்பர் குழுக்களும், தனி மனிதர்களும் அப்படியும் இப்படியும் போய்கொண்டே இருந்தார்கள்.
சாலை வந்து பரபரப்பா இருக்கு. இந்த நேரத்துல அவர் ஒரு பொண்ணை பாக்குறாரு. அவரது கண் தூண்டில் ஒரு உருவத்தின் மீது குத்தியது. அதனால் உறுத்தப்பட்டவள் போல அவளும் திரும்பி அவரை பார்த்து விட்டு போனாள். நாகரிக மைனர் ஒருவனை தொடர்ந்து நடந்தாள் அவள். ஒரு பெண்ணை பார்க்குறாரு. நம்ம சில ஏரியாக்கள்ல நம்ம பார்க்க முடியும் இந்த மாதிரி. ஆ அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தை அப்படின்னா, இப்போ எலி பொறி இருக்கு, எலியை பொடிக்கிறதுக்கு எப்படி பொறி இருக்குதோ அதே மாதிரி இவ வந்து என்ன செய்வா, ஆண்களை பொறி பிடிக்கக்கூடிய பொறி, மேன் ட்ராப் அப்படின்னு சொல்றாரு சொல்றாரு ஆள் பிடிக்கி. அதாவது இவள் இந்த மாதிரி பெண்களுடைய தேவை என்னன்னா பணம் மட்டும்தான். பணத்துக்காக ஒருத்தவங்க பின்னாடி போகக்கூடிய ஒரு பெண்ணை தான் இவர் வந்து பாக்குறாரு. அந்த டைம்ல நல்ல இருட்டாயிடுச்சு. தெரு விளக்குகள் ஒளி சிந்தி மின்னின. பகட்டையும் பரபரப்பையும் பேரொளியையும் விட இருட்டே மனசுக்கு இதமாக இருந்தது என தோன்றியது. ஞான பிரகாசம் எழுந்து நடந்தார். இருள் மலிந்த கடற்கரை மணல் பரப்பில் ஒரு இடம் கண்டு அமர்ந்தார். அப்படியே அந்த கடற்கரையில வந்து ஆஹ் உட்கார்றாரு. கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா ஏதோ லேடியோட ஸ்மெல் வர்றது மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. எவ்வளவு நேரம் சென்றிருக்குமோ தெரியாது. அவருக்கு அருகே மிக சமீபத்தில் பெண் வாடை வீசியது. அவர் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தார். அவள்தான் ஆணுக்கு வலை வீசி அலையும் பண்பு பெற்றுவிட்ட பெண்தான். என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாரு. உட்கார்ந்துருந்தோன்னா அவரு முதல்ல பார்த்தார் இல்லையா ஒரு பெண், ஒவ்வொரு மைனருக்கும் வலை வீசி பணத்துக்காக பின்னாடியே போன அந்த பொண்ணு தாம் பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. அதை பார்த்து அவர் வந்து அப்படியே ஷாக்ல இருக்கிறாரு, என்னடா இந்த பொண்ணு நம்ம பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் என்ன வந்து அவர் பேசாம இருந்தாரு. என்ன செய்ய நீ அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னதான் பண்ணுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாரு, மௌனமா இருந்தாரு. அவர் வந்து சிரிச்சுக்கிட்டாரு. ஏன் அப்படின்னா, இந்த பொண்ணு வந்து காசுக்காக தான் நம்ம பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கு, ஆனா இதுக்கு ஒரு ஒரு காசு கூட நான் கொடுக்க போறது இல்லை, ஏன்னா என்கிட்டயே ஒரு காசு கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிரிச்சுட்டே இருக்கிறாரு. நேரம் ஆகிட்டே இருக்கு. இவரும் எழும்ப வழி இல்லை, அந்த பொண்ணும் எழும்பி போக வழி இல்லை. இவர் பொறுக்காம கேக்குறாரு, என்ன அப்படின்னு கேக்குறாரு. கேட்டோன்னு அந்த பொண்ணு சொல்றா, தொன்னை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா பதில் சொல்றா. தொன்னை அப்படின்னா அந்த பாயசம்லாம் வைக்கிறதுக்காக பனை ஓலையில செய்யக்கூடிய ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கும், அதுதான் தொன்னையாம். இவருக்கும் என்ன மனசுல தோணுதுன்னா, யாருமே என்கிட்ட இருந்து இப்படி வந்து விளையாட்டா பேசுனது கிடையாது, நம்மளும் கொஞ்சம் விளையாட்டா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு பேச ஆரம்பிக்கிறாரு. நீண்ட கால மௌனத்திற்கு பிறகு யாரிடமாவது விளையாட்டாக பேச வேண்டும் போல் இருந்தது அவருக்கு. அவள் சிரித்தாள், அங்கேயே உட்கார்ந்து விட்டாள். என்னிடம் காசு இல்லையே என்றாள். அவரு அந்த பொண்ணு சொல்றா, என்கிட்ட காசே இல்லை அப்படின்னு சொல்றா. முத சிரிக்கிறா, அப்புறம் சொல்றா, என்கிட்ட காசே இல்லைன்னு சொல்றா. உடனே இவரு சொல்றாரு, இதுவும் அதே அல்லது இஃதும் அஃதே என்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்கிட்டயும் காசு இல்லை அப்படிங்கிறத ஒரு இலக்கியத்தனமா அப்படியே சொல்றாரு. உங்க பேச்சு எனக்கு புரியலையே என்று அவள் சொன்னாள். இவர் இப்படி சொன்னோன்னே இவரு இவ சொல்ற, எனக்கு உங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னு இதுவும் அதே அதுவும் அதேன்னு சொன்னா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு அப்படின்னு சொல்றா. சொன்னோன்னே அது ரொம்ப பேருக்கு புரியாது என்ற உண்மை எனக்கு ரொம்ப காலமாகவே தெரியும். அதனால்தான் நான் அதிகமாக பேசுவதில்லை. அதாம்மா நான் சொன்னா புரியாது, அதனால நான் யார்கிட்டயும் ரொம்ப பேசுறது கிடையாதுமா அப்படின்னு சொல்றாரு அவரு. உடனே அந்த பொண்ணு கேட்குறா, நீங்க கதையெல்லாம் எழுதுவீங்களா அப்படின்னு கேட்குறா. ஆஹ் உனக்கு எப்படி தெரிஞ்சது நான் கதை எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞான பிரகாசம் ஆ ஆச்சரியப்படுறாங்க. இல்ல கதை எழுதுறவங்க தான் இந்த மாதிரிலாம் வளருவாங்க, அதெல்லாம் கேட்டேன் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. சரி, ஓ பரவாயில்லையா, உன் அனுபவம் வந்து அகண்டமானதுதாம்மா, நீ நல்ல அனுபவசாலி தான், கரெக்டாக கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறாரு. அப்புறம் ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கிறாய், வேறு யாரையாவது தேடிப்போ அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நான் வந்து நீ நினைக்கிற ஆள் கிடையாது, என்கிட்ட காசும் கிடையாது, நீ இப்படி உட்கார்ந்துருக்கிறது வந்து சரியில்லை, நீ வேற யாரையாவது பே தேடிப்போ அப்படின்னு சொல்றாரு. உனக்கு பணம் தானே வேணும், என்கிட்ட பணம்லாம் கிடையாது, என்கிட்டயும் ஒரு அமுத சுரபி இருந்துன்னா நானும் நல்லா வாழ்ந்திருப்பேன், என்கிட்ட இப்போ வந்து அந்த மாதிரி பண சுரபி ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதெல்லாம் சொன்னோன்னே அந்த பொண்ணு என்ன செய்யறா, குனிஞ்சிருந்து ஒப்பாரி வைக்குது. இவருக்கு பத பதறாரு இவரு. ஏம்மா நீ அழுற, நீ அப்படித்தானே போகக்கூடிய ஆளு, நீ போனதை நான் பார்த்தேனே, நான் அதனாலதான் சொன்னேன், நீ இப்போ எதுக்கு இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க அப்படின்னா, இவ ஏன் இங்க வந்து அழுறா அப்படின்னு மனசுக்குள்ள வந்து ஒரு நினப்பு இருக்கு, அழுவதற்கு வேற இடமே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அவரு பார்த்தாரு, சரி நல்லா அழட்டும், அழுது அவன் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே போகட்டும், அந்த சோகமெல்லாம் வெளியே போகட்டும்னு விட்டுட்டாரு. அவளும் கொஞ்ச நேரம் அழுறா. அழுத பிறகு சொல்றா, நானும் ஒரு மனுஷ பிறவி தானே, நாலு பேரை போல வாழணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா, நாலு பேரோட பேசி பழகணும், சிரிச்சு கலகலப்பா இருக்கணும்னு எனக்கு நினப்பே இருக்காதா, எனக்கும் மனசு உண்டு தானே, உணர்ச்சிகள் உண்டு தானே, இதெல்லாம் யாரு நினைக்கிறா, காசை வீசி எரிஞ்சுட்டா அவங்க சொல்படியெல்லாம் எங்க கூடிய நடந்தாக வேண்டிய ஒரு மிஷின் தானே எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க இப்படி அவ சொல்றா. உடனே ஞான பிரகாசத்துக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. சரி ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏமா இந்த தொழில ஈடுபட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதனால அந்த பொண்ணு வந்து சொல்றா, எனக்கு வேற என்ன தொழில் தெரியும் என்று வெறி பிடித்தவள் மாதிரி அப்படியே கத்துறா. என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் வந்து வல்லிக்கண்ணன் எழுதின நிறைய கதைகள்ல, நிறைய கதைன்னு சொல்ல முடியாது, இதுக்கு முன்னாடி குஞ்சாலாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு புதினம் போல அவர் எழுதியிருந்தார், குறுநாவல் மாதிரி. அதுலயும் அவர் இதே செய்தி தான் பதிவு பண்ணியிருப்பாரு. ஒரு காலகட்டத்துல சென்னை அப்படிங்கிறது ஒரு பெரிய சொப்பனமான ஒரு பூமி மாதிரி, சொர்க்க பூமி மாதிரி இருந்து எல்லா இடத்துல இருந்தும் ஆண்களும் பெண்களும் அங்க குடியேற, அங்க வந்து வேலை செய்யறதுக்காகவோ இல்ல சினிமாவுல வாய்ப்பு கிடைக்கும் அதுக்காகவோ எதுக்காக ஒரு காரணத்தை சொல்லிட்டு எல்லாரும் சென்னைக்கு வந்து சேர்ந்தாங்க.
அப்படி சென்னைக்கு வர பெண்கள்ல நிறைய பெண்கள் வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. அந்த அதை இவர் நேரடியா பார்த்ததுனாலயோ இல்லை கேள்விப்பட்டதுனாலயோ ஏதோ ஒரு அனுபவம் அவருடைய கதைகள்ல இதை அவர் வந்து பயன்படுத்துறாரு. இந்த கதையிலையும் அவர் அதை தான் சொல்றாரு. இந்த பொண்ணும் அப்படிதான் சென்னைக்கு வந்திருக்கா. சினிமாவில் நடிச்சு நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து சினிமாவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சென்னைக்கு வந்திருக்கா. சென்னையில வந்ததுல நிறைய கே மோசமான ஆட்கள் கண்ணில் பட்டு இவ வாழ்க்கையை வந்து சீரழிஞ்சிருச்சு. அதுல இருந்து இவளால மீண்டு வர முடியாது முடியல. வயிற்று பொழப்பையும் பார்க்கணும், அதையே வந்து ஒரு தொழிலா ஆக்கிக்கிட்டா. அப்படிதான் அவ இந்த தொழிலுக்கு வந்திருக்கா. அதை தான் அவ வந்து சொல்றா. அவளுக்கு சாகவும் பயமாக இருந்தது. எல்லோரும் அவளை அவமதித்தனர், அலட்சியம் செய்தனர், கேவலமாக நடத்தினர். அன்புக்காக ஏங்கிய அவளுக்கு அனுதாபம் காட்டக்கூடிய மனித உள்ளம் இந்த பரந்த உலகத்தில் ஒன்று கூட இல்லை. ஒரே வீட்டில் தங்கியிருக்க முடியவில்லை அவளால். சட்டம் அவளை வேட்டையாடியது. சமூக மதிப்பு அவளை விரட்டி அடித்தது. தன்னிலிருந்து தானே நழுவி ஓடுவதற்காகவே அவள் ஆண்களை துரத்தி திரிந்தாள். இம்முயற்சியில் காசு கிடைத்தது எனினும் அதுவே அவளுடைய முக்கிய நோக்கமாக அமைந்ததில்லை. இதை அவள் ஒரு மாதிரியாக சொல்லி முடித்தாள். நான் பாவிதான், அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? ஆனால் இந்த உலகத்திலே நான் மட்டும் தானா பாவி? பணம் பெற்றிருப்பவர்கள் அதன் ஒளியினால் மற்றவர் கண்களை கூச வைத்துவிட்டு எவ்வளவோ பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை ஏன் யாரும் ஒதுக்கி வைக்கவில்லை, ஏன் வெறுப்பதில்லை என்று அவள் கேட்டாள். பதிலை எதிர்பாராமலே கேட்கப்படும் எவ்வளவோ கேள்விகளில் இவையும் சில என்று எண்ணினான் ஞானப்பிரகாசம். தங்களைப் போல் வாழ கற்றுக்கொள்ளாதவர்களை, வாழ முடியாதவர்களை, வாழ விரும்பாதவர்களை எல்லாம் பாபிகள் என்று தானே மற்றவர்கள் நினைக்கிறார்கள். நான் கூட ஒரு பாபிதான் என்று சொன்னான் ஞானப்பிரகாசம். இப்போ அந்த பொண்ணும் அவ மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி ஒரு ஃப்ரீ ஆயிட்டா. அதே மாதிரி நம்ம ஞானப்பிரகாசமும் ஆஹ் அவங்களுக்கு இது வரைக்கும் யாருமே இப்படி பக்கத்துல உட்கார்ந்து பேசினதில்லை, எந்த பொண்ணுமே இப்படி முணுமுணுத்ததில்லை, யாருமே இப்படி அழுததில்லை, யாருமே வந்து அவர்கிட்ட ஆறுதல் தேடினதில்லை. இதெல்லாம் ஒரு புது அனுபவமா அவர் மனசுக்குள்ள எப்படி தன்னுடைய தனிமையை விரட்டணும்னு நினைச்சிட்டு வந்தாரோ அது அவருக்கு கிடைச்சது மாதிரி இருந்து அவர் மனசும் வந்து ஒரு ஃப்ரீ ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு, நான் உன்னை மதிக்கிறேன். அவர் எப்படி மதிக்கிறாரான்னு தெரியுமா? ஏசு முனி மரியா மகதலேனாலை மதித்தது போல, புத்தன் அமரபாலியை கௌரவித்தது போல, உபகுப்தன் வாசவதத்தைக்கு நன்றி அறிவித்தது போல ஆஹ் அவரை வந்து அந்த பொண்ணை வந்து அவர் மதிக்கிறதா சொல்றாங்க. அப்புறமா ரெண்டு பேரும் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. லேட் நைட் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நானும் ஒரு பாவி தான், நீயும் ஒரு பாவி தான், நான் யாருமே இல்லாத ஒரு பாவி, நீயும் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிற ஒரு பாவி, நம்ம ரெண்டு பேரும் இனி வந்து எப்போ சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசுறாங்க. ஒரு வாழ்க்கையில இனி இந்த மாதிரி விதியினுடைய சுழற்சினால நம்ம சந்திக்க வேண்டியது இருந்தா, சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டா சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சரி போகலாம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஞானப்பிரகாசம் கேட்குறாங்க, உனக்கு என்ன உன் பேர் என்ன அப்படின்னு ஒன்று கேட்டாரு. கேட்டோன்னா அவங்க சொல்றாங்க, நான் வந்து ஒரே தெருவில் இருக்க மாட்டேன், ஒரே இடத்துல இருக்க மாட்டேன், ஒரே ஊர்ல இருக்க மாட்டேன், ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் எனக்கு வசந்தா, பத்மா, அது இதுன்னு நிறைய பேர் வரும் அப்படின்னு சொல்றாரு சொல்றா.
சொல்லணும்னு இவர் சொல்றாரு, சரி நான் உன்னை வசந்தானே கூப்பிடுறேன், என்னுடைய வாழ்க்கையில நீ ஒரு குளுமையை தந்த ஒரு வசந்தத்தை போல இருந்த, அதனால நான் உன்னை வசந்தானே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இருள் கனத்து கடந்தது நெடுகிலும் அறியாமை இருளிலே உண்மையை தேடி பிடிக்க அலைகின்ற அறிவு கதிர் மாதிரி சுற்றி சுழன்று திரிந்து கொண்டிருந்தது லைட் ஹவுஸின் ஒளிக்கற்றை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறுகதையை அழகா முடிக்கிறாரு. வள்ளிக்கண்ணனுடைய சிறுகதைகள்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. காமெடியா ஒரு கதை எழுதியிருந்தார், அதெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி பின்னாடி சொல்லுவேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.